வணக்கம், welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. இன்னைக்கு ரோந்து வாகனம் சீரியஸ்ல 57வது நாள் இருக்கிறோம். சார் என்ன சார் முக்கியமான கண்டென்ட்டோட நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் அப்படின்னா, ஒன்றும் கிடையாது. பயாலஜியில் இந்த ஸ்கெலட்டன் சிஸ்டத்துல இருந்தும் கேள்விகள் அமைஞ்சிருக்கு. அந்த சிஸ்டத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான தேர்வு கண்ணோட்டத்தில் இருக்கிற முக்கிய தகவல்களை மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோந்து வாகனம் சீரியஸ் Sub-Inspector தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்காக 57வது நாளில் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். எலும்பு மண்டலத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த எலும்பு மண்டலம் மனிதனுக்கு வந்து ஒரு கடினமான ஒரு உறுதித்தன்மையும் அதே போல் அவனுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஒரு பில்டையும் அவனுக்கு கொடுக்குது, ஸ்ட்ரக்சர் ஃப்ரேம் ஒர்க் கொடுக்குது. அதான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். The skeletal system provides the hard structure, ரொம்ப கடினத்தன்மை கொடுக்குது, உடலுக்கு கடினத்தன்மை கொடுக்குது. Or framework to the human body, உடலை கட்டமைக்குது. பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் the பாடின்னு எப்படி புரோட்டீனை சொல்கிறோமோ அது இப்போ நம்ம ஒரு கட்டிடத்தை கட்டும் பொழுது என்னதான் செங்கலை வச்சாலுமே இடையில உறுதிக்காக நம்ம கட்டுக்கம்பிகளை வச்சு அடுக்கடுக்கா நம்ம பில்டு பண்ணுவோம் இல்லையா? அது போலதான் இந்த எலும்புகள் அதிகப்படியாக ஹார்ட் ஸ்ட்ரக்சரையும் ஃப்ரேம் ஒர்க்குக்கும் யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம மனிதனை தாங்கி மனித உடலை இது பாதுகாக்குது. Which supports and protects the body. உடலை தாங்கி அதற்கு பாதுகாப்பு அளிக்கிறதுல முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. சரி, இந்த எலும்பு மண்டலம் எதை எதையெல்லாம் தனக்குள்ள கொண்டு இருக்கு, எதை எதாலா அடங்குனதை மொத்தமா நம்ம எலும்பு மண்டலம் ஸ்கெலட்டல் சிஸ்டம் நம்ம சொல்றோம் அப்படின்னு நம்ம பார்த்தா, it's composed connective tissue like bones, cartilage, tendons, ligaments, which means எலும்புகள், குருத்தெலும்புகள், தசை நாண்கள், தசை நார்கள், இது போல இருக்கிற இணைப்பு திசுக்களால ஒட்டுமொத்தமா சேர்ந்தது தான் நம்ம ஸ்கெலட்டல் சிஸ்டம், மனிதனின் எலும்பு மண்டலம்னு நம்ம சொல்றோம். சரி, இது புரிஞ்சிருக்கும். இதுக்கு அடுத்தபடியா இது எப்படி மூவ் ஆகுது? நம்ம பேசும்பொழுதோ எழுதும் போதோ இல்லை நடக்கும் பொழுதோ ஒரு மூமெண்ட்டுக்காக அசையுது இல்லையா? இப்போ கம்பி நம்ம டைரெக்டாக கட்டிட்டோம்னா அது ஆடாது, வளைக்க தான் வளைக்கணும். ஆனால் இது மூவபிளாக இருக்கு. அப்போ அதுக்கு என்ன காரணம்? If the skeletal is without joints, no movement would take place. எலும்புக்கூட்டில் மூட்டுகளே இல்லை, ஜாயின்ட்ஸே இல்லைன்னா அதுல எது நடைபெறாதுன்னா எந்த விதமான இயக்கமும் நடைபெறாது.
அதுக்கடுத்து the significance of human body will be no more than stone. ஒரு கல்லை போன்ற ரொம்ப ஸ்ட்ராங்கா, ஒரு பாறாங்கல் எப்படி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமோ அது போல ஸ்ட்ராங்கா இருக்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இதுல என்ன சத்து இருக்கு அப்படின்னா கால்சியம் இதெல்லாம் இருக்கு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுபோல இந்த எலும்புகள் அது இருக்கிற லொக்கேஷனை பேஸ் பண்ணி, அமைவிடத்தை பேஸ் பண்ணி, எலும்புகள் அமைவிடத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுது. அந்த basics of presence in the body, skeleton is of two types. ஸ்கெலட்டனை எத்தனை வகைகளா அமைவிடத்தை பொறுத்து, பிரசன்ஸை பொறுத்து பிரிக்கிறோம்னா இரண்டு வகையா நம்ம பிரிக்கிறோம். என்னென்ன சார் அந்த இரண்டு வகைகள் அப்படின்னா, புறச்சட்டகம், அகச்சட்டகம், எக்ஸோஸ்கெலட்டன் சிஸ்டம், எண்டோஸ்கெலட்டன் சிஸ்டம்னு ரெண்டு விதமா நம்ம பிரிக்கலாம். அதை பத்தி நம்ம பார்த்துடலாங்களா? அதான் அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம் என்னென்ன வகைகளாக நம்ம இதை பிரிச்சிருக்கிறோம் அமைவிடத்தின் அடிப்படையில். அதான் அகைன் அந்த பாயிண்ட்ஸ் ஒரு புரிதலுக்காக கொடுத்துருக்கேன். Basic presence in the body skeleton is of two types. ஒன்று புறச்சட்டகம், அதாவது ஆங்கிலத்தில் எக்ஸோஸ்கெலட்டன் சொல்லுவாங்க. தமிழ் வழி மாணவர்களும் சில நேரத்தில் அதை அப்படியே தங்கிலீஷில் கொடுக்கறது போல எக்ஸோஸ்கெலட்டன் அப்படின்றது போல கொடுக்க வாய்ப்பு இருக்கு, தெரிஞ்சு வச்சுக்கலாம். எண்டோஸ்கெலட்டன் அகச்சட்டகம். அது என்ன சார் புறச்சட்டகம் அகச்சட்டகம்? அப்ப எலும்புக்கு உள்ள ஒண்ணு, எலும்புக்கு வெளியே ஒண்ணா சார் அப்படின்னா கிடையாது. வெளிப்புறத்துல இருக்கிறதும் இருக்கு, மனிதனுடைய உடலுக்கு உள்ள இருக்கிறதும் இருக்கு. அது எந்தெந்த விலங்கு, எந்தெந்த பறவை, எந்தெந்த உயிரினத்துல, எந்தெந்த விலங்கினத்துலலாம் இது காணப்படுது, இதை பத்தின தகவல்களை நம்ம பார்த்துடலாம். அப்போ முதற்கட்டமா இருக்கிற ஃபர்ஸ்ட் டைப் புறச்சட்டகத்தை பத்தி நம்ம பார்த்துடலாங்களா? என்ன சார் புறச்சட்டகம் அப்படின்னா, இந்த புறச்சட்டகம் இது ஏன் சார் இந்த பிக்சரை கொடுத்துருக்கீங்க, அப்ப இதுல எதனா பாயிண்ட்ஸ் இருக்குமா சார்னா, ஆமா டெஃபினட்டா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளா இந்த புறாவை எடுத்துக்கலாம். புறாக்களுடைய இறகுகள் இருக்கு இல்லையா, இந்த இறகுகளும் ஒரு வகையான புறச்சட்டகம் தான். ஆமை இருக்கு இல்லையா, டாட்டாய்ஸ், மேல் ஓடு இருக்கு பாருங்க, மேல அதை கவர் பண்ணி இருக்கு இல்லையா, அந்த ஓடும் ஒரு வகையான எக்ஸோஸ்கெலட்டன் தான். அதுக்கடுத்து மீன் செதில்கள் இருக்கு இல்லையா, ஸ்கேல்ஸ், இந்த ஸ்கேல்ஸும் ஒரு வகையான எக்ஸோஸ்கெலட்டன் தான். அப்போ எக்ஸோஸ்கெலட்டன்னா என்னன்றது நமக்கு புரிஞ்சாயிடுச்சு. அப்போ வெளிப்புறத்துல இருக்கும் ஒரு பாதுகாப்புக்காகவோ அல்லது அதனுடைய பயன்பாட்டுக்காகவோ இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை பத்தின லிஸ்ட்டும் கூடுதல் தகவலும், அது எப்படி உருவாகுது, ஒரு கரு உருவாகும் போதே ஏற்படுதா, இதை பத்தின தகவல் ரொம்ப டெப்தா தேர்வு கண்ணோட்டத்தில் இருக்கிறத நம்ம பார்த்துடலாம். வாங்க அதை பத்தி நம்ம பார்த்துடலாம்.
It is the skeleton that is found on the exterior layer of the body. அப்போ உடலுக்கு எக்ஸ்டீரியர்ல, வெளிப்புறத்திலேயே, இது உடலின் வெளிப்புற அடுக்கிலேயே காணப்படும் ஒரு வகையான எலும்புக்கூடு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கடுத்து it basically originated from embryonic endoderm, mesoderm. அதானே சார் எண்டோடெர்ம் மியூசோடெர்ம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு வளரக்கூடிய கருவிலேயே இந்த மூணு விதமாக லேயர் இருக்கும். இந்த எக்டோடெர்ம் அப்படின்னும் போது நரம்பு மண்டலத்தையும் தோலையும் உருவாக்குற ஒரு செயல். அதுக்கடுத்து மியூசோடெர்ம்னு நம்ம சொல்லுவோம். மசில்ஸ், தசை, எலும்பு, ஸ்கெலட்டன், கிட்னி, சிறுநீரகம், இனப்பெருக்க மண்டலம், இதை பற்றின ஒரு உருவாக்கும் அந்த செயல்முறையை, அந்த செட் ஆஃப் அந்த ஒரு நடைமுறையை அது மாதிரி நம்ம தனியாக வகைப்படுத்துவாங்க. அதுக்கடுத்து எண்டோடம். இந்த எண்டோடெர்னியா, அதாவது எண்டோக்ரைன் கிளாண்ட். எண்டோக்ரைன் கிளாண்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நாளமில்லா லங்ஸு, நாளமில்லா சுரப்பிகள், அடுத்து டைஜஸ்டிவ் ட்ராக்ட், செரிமான மண்டலம், லிவர், இதெல்லாம் சேர்ந்தது. அப்போ இது எதை எதெல்லாம் உருவாகுது அப்படின்னா, இடைப்படைன்னு நம்ம அழைக்கிற வளரும் கருவினுடைய இடைப்படைன்னு அழைக்கிற அடுக்குல உருவாகுது. சரிங்களா? புறப்படைன்னு நம்ம சொல்லுவோம். எக்டோடெர்ம். அப்போ எக்டோடெர்ம்னா என்னது? இந்த முதற்கட்டமா இது இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வளரனுடைய கரு உடை பகுதியில தான் இது உருவாகிறதா நம்ம கவனிக்கிறோம். சரி, அதுக்கடுத்து இது எது எதுலெல்லாம் காணப்படும்? Like scales in the fishes, மீன்கள் இருக்கிற செதில்கள்ல இது காணப்படுது. அதுக்கடுத்து outer hard layer of the tortoise, மேல்புறத்தில் அதை பாதுகாப்பதற்காக இருக்கிற ஒரு கடினமான ஓடு பகுதியும் ஒரு வகையான எக்ஸோஸ்கெலட்டன் நம்ம சொல்றோம், அந்த ஓடு. அடுத்து ஃபெதர்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ், பறவைகளினுடைய அந்த ரக்கை இறகை வந்து சொல்லலாம், இறகுகள். இது போன்று இருக்கிற எல்லாத்தையுமே இது உள்ளுறுப்புகளை பாதுகாப்பதற்காக வெளியே பாதுகாப்பு படலமாக செயல்படுறது எல்லாமே எக்ஸோஸ்கெலட்டன் நம்ம பார்க்கணும். எக்ஸோஸ்கெலட்டன் நமக்கு புரிஞ்சாயிடுச்சு. அடுத்து எண்டோஸ்கெலட்டனுக்குள்ள நம்ம போகிறோம். எண்டோஸ்கெலட்டனை பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், நம்மளும் ஒரு வகையான எண்டோஸ்கெலட்டன் தான், அகச்சட்டகம் தான். என்ன அப்படின்னா எலும்பு மண்டலம். நம்ம பிக்சர்ல பார்க்கறது போல உட்புறத்துல கட்டமைப்புக்காக எலும்பு மண்டலமா இருக்கிறது தான். இது என்னென்ன வகைகளா பிரியுதுன்றத ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். இதுதான் எண்டோஸ்கெலட்டன், அகச்சட்டகம் நம்ம பார்த்தோம்.
இது என்ன பண்ணுது? It is the skeleton that is found inside the human body. மனிதனுடைய உடல் உறுப்புல உட்பகுதியில தான் இது காணப்படும். ஆமா, பேசிக்காவே இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இது எங்கிருந்து சார் உருவாகுது? நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? மியூசோடெர்ம். மியூசோடெர்ம்ன்றது நான் இங்கேயே தெளிவா விளக்கி இருப்பேன். இதுல தனித்தனியா அந்த மூணு விதமான லேயர்லையும் கொடுத்து இங்க விளக்கி இருப்பேன். மியூசோடெர்ம் அப்படின்னும் போது muscle, skeleton, kidneys, reproductive system இதெல்லாத்தையும் ஒருங்கை சேர்ந்ததை மியூசோடெர்ம்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மியூசோடெர்ம்ல தான் இது உருவாகுது. எந்த டவுட் இல்லை இல்லையா? மியூசோடெர்ம்ன்றது இடைப்படைன்னு நம்ம சொல்லுவோம் தமிழ்ல. அதுக்கடுத்து இது எங்கெல்லாம் சார் காணப்படும்? முதுகெலும்பிகள், வெர்டாபிரேட்ஸ் ஆங்கிலத்துல சொல்லுவோம் இல்லைங்களா? These are found in almost all vertebrates. எல்லா முதுகெலும்பிலுமே காணப்படும். It form of the main body structure. இதனுடைய முக்கியமான ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, உடல்ல அமைப்பு ஸ்ட்ரக்சரை பில்டு பண்றதுக்காக தான் இது உருவாக்கப்படுது. அதுக்கடுத்து இது TNUSRBல இந்த கேள்விகள் அதிகப்படியா கேட்குறாங்க. என்ன ரொம்ப நீண்ட வலிமையான இந்த மாதிரி கேள்வியை வச்சு கேட்குறாங்க. The femur or thigh bone is the longest and strongest bone of the human skeleton. மனித உறுப்பு மண்டலத்திலேயே ரொம்ப நீளமான வலிமையான எலும்பு எது அப்படின்னு கேட்டா ஃபீமர் போன் அல்லது தொடை எலும்புன்னு நம்ம சொல்லலாம். இருக்கிறதுலே அதுதான் ரொம்ப லாங்கஸ்ட், அதே போல ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்னு நம்ம சொல்றோம். சரிங்க சார், அப்போ லாங்கஸ்ட்டை பார்த்தாச்சு. அப்போ ஷார்டஸ்ட்டும் ரொம்ப மெல்லிய எலும்பும் இருக்கா? ஆமா இருக்கு. அதை பத்தி நம்ம பார்த்துடலாங்களா? என்ன அப்படின்னா அதான் இங்க கொடுத்துருக்கோம். என்ன இந்த ஸ்டேப்ஸ், ஸ்டேப்பஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இதுதான் நம்மளுடைய காது மடல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காது மடல்ல இருக்கிற இந்த சின்ன ஒரு பகுதி இங்க இருக்கு பாருங்க. இந்த சின்ன பகுதி இதை கட் பண்ணி தான், இந்த சின்ன பகுதியை கட் பண்ணி தான் இங்க கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டேப்ஸ் அனாட்டமில இங்க கொடுத்துருப்பேன். இதுதான் இந்த சின்ன பகுதி. இந்த சின்ன பகுதி தான் என்னன்னு சொல்றோம்னா காது எலும்பு. ரொம்ப சிறிய ரொம்ப மெல்லிய எலும்புன்னு தனியா ஒரு பெயர் இருக்கு. அதை பத்தி நம்ம பார்க்கிறோம். The stapes is the middle ear in the smallest and lightest bone of the human skeleton. நடுச்செவியில் உள்ள ஸ்டேபஸ் என்ற எலும்பு மனித கூட்டில் மிகச் சிறிய லேசான எலும்புன்னு தனியான ஒரு வரைமுறை வந்து இதுக்குன்னு இருக்கு. எண்டோஸ்கெலட்டன் சிஸ்டத்தை நம்ம அமைவிடத்தின் அடிப்படையில் எக்ஸோ அண்ட் எண்டோஸ்கெலட்டன் சிஸ்டம் நம்ம இரண்டு விதமா நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து மனித எலும்பையே தனித்தனியா பிரிச்சு வைக்கிறாங்க. எது மாதிரி? Type of the bone in human. எந்தெந்த வகைகள்ல இந்த ஹியூமனுடைய போன்ஸை வகைப்படுத்துறாங்க. ரொம்ப நீளமானதா, ரொம்ப குறுகிய எலும்பா, இது போல தட்டையான எலும்பா, அது போல தனித்தனியா பிரிச்சு வைக்கிறாங்க.
அதை பற்றின டீட்டெயிலும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். Types of bones in human. Long bones, which means நீண்ட எலும்புகள், ஷார்ட் போன்ஸ் குறுகிய எலும்புகள், ஃப்ளாட் போன்ஸ் தட்டையான எலும்புகள், இர்ரெகுலர் போன்ஸ் ஒழுங்கற்ற எலும்புகள். இது போல நான்கு விதங்களா பிரிக்கப்படுது. இந்த நான்கு இதுல இருந்து எது மாதிரி கேள்விகள் கேட்குறாங்கன்னா, கீழ்கண்டவற்றில் குறுகிய எலும்புகள் எது? Which one? Shortest கேட்கலாம், லாங்கஸ்ட் கேட்கலாம், இர்ரெகுலர் கேட்கலாம், ஃப்ளாட் போன்ஸ் கேட்கலாம். அதை சரியா செலக்ட் பண்றதுக்கு நமக்கு ஒரு புரிதல் இருந்தால் இது ரொம்ப ஈஸியானது. ஏன்னா ஆப்ஷனுக்கு ஏற்றாற் போல தான் இது அமையுது. அதை பற்றின தகவல் மட்டும் நம்ம பார்த்துடலாம். என்ன லாங் போன்ஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது மனிதனுடைய ஸ்கெலட்டல் சிஸ்டத்தை தனியாக எடுத்து பிரிச்சோம்னா two types of long bones வந்து நம்ம இருக்கு. என்னென்ன? ஆர்ம்ஸ் போன், லெக்ஸ் போன். கைகளிலும் கால்களிலும் காணப்படும் எலும்புகள் மட்டும்தான் மனித உடல்ல ரொம்ப நீளமான எலும்புகள்னு வரையறுக்கப்படுது. லாங்கஸ்ட் போன் எத்தனை வகைப்படும் கேட்டானா நியூமரிக்கலா இரண்டு வகைப்படும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கடுத்து குறுகிய எலும்புகளை நம்ம பார்க்குறோம். Short bone founded in wrist, ankle. அதுக்கடுத்து இந்த வெர்டபிரல் காலம், முதுகெலும்பு தொடரிலும் மணிக்கட்டுகளிலும் தான் குறுகிய எலும்புகள் காணப்படுது. அதுக்கடுத்து வேற எதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா தட்டையான எலும்புகளை நம்ம பார்க்குறோம். Flat bones. The flat bones founded in skull, மண்டை, ரிப்ஸ் விழா எலும்புகள், ஷோல்டர் தோள்பட்டை, ஹிப்ஸ் இடுப்பெலும்புகள். எல்லாத்துலேயுமே காணப்படுறது எல்லாம் ஃப்ளாட் போன்ஸ், ஃப்ளாட்டாக இருக்கிற அந்த ஒரு வடிவமைப்பை கொண்டதாக இருக்கு. இதை தொடர்ந்து ஒழுங்கற்ற எலும்புகளை நம்ம பார்க்குறோம். Irregular bones. The final last one என்ன அப்படின்னா எந்தெந்த இடத்துலலாம் இது இருக்கு, சரிங்களா? இந்த ஸ்பைன்ல இருக்கு, வெர்டபிரல் காலம்ஸ்ல இருக்கு, சரிங்களா? மாண்டிபல், பிளாட்டியம், அதை எடுத்து பார்க்கும்போது இன்ஃபீரியர்ஸ் நாசல் இருக்கு. இது போல எல்லா இடத்துலையுமே, அதாவது முதுகெலும்பு, முதுகெலும்பு தொடர், கீழ்த்தாடை, அன்னம், தாழ்வான நாசிக்குழாய், நாவடி, வளை எலும்பு, இது எல்லாத்துலேயுமே எது காணப்படுதுன்னா இர்ரெகுலராக இருக்கிற எலும்புகள் வந்து காணப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். Thanks for வாட்சிங் this video.
நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில புதிய மாணவர்களுக்கு உண்டான சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீன்ல உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.